நதியிலே ஓடும் ஓட சேர்ந்து கொப்பி போட்டிருப்பான், போட்டு விட்டுருவான். காட்டு. டிப்பருக்கு மேல இருக்கிறாங்க இவங்க. டிப்பருக்கு மேல எங்க துயா நிக்கிறாங்க நானே. ஆ மலையிலிடம் கலக்கரை கல்லியடி முழுக்க பாய்ந்து விட்டது தண்ணி. எங்க வீடு முழுக்க தண்ணி பாய்ந்து போட்டில் வந்துள்ளோம். எல்லா இடம் வெள்ளமாக கிடக்கு. நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம், சாரி ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். எல்லா சனம் ஸ்கூலில் நிற்கு கொஞ்சம்.
அவன் கிறுக்கன் விசிறாம.
அவன் இறக்க மாட்டான். நான் ஒவ்வொரு இறக்குவான். இது என்ன இறக்க மாட்டான்? ஆக்கள் ஏத்துறது இறக்குவான்.
40 கொண்டு வச்சுக்கிறாயா? ஓ, 40 போட்டு கொண்டு வச்சுக்கிறான்.
கிருஷ்ண பாட்டை எங்கே போகுது?
கிருஷ்ணனை போட்டு குழப்பத்தையா போயிட்டு திருப்பி போட்டு
வந்துட்டு போகுது.
பட்டணம் அடிக்கல.
அந்த வெள்ளத்துல அந்த பாலத்துல போனா போல பாஞ்சு அடைஞ்சு போகக்குள்ள பாத்திரம் தலைகளா தான் போனோம்.
அதே மாதிரி தான்.
இதுல போகல அந்த எங்க இடத்துல இருந்து
ஓ, அது மூன்று பேர் ஐயா, ஒரு சின்ன பிள்ளை இதே காரணம்.
என்ன மாங்காய் நல்லா இருக்கா?
ஆனா இந்த வெள்ளத்துல அந்த பாலத்துல போனா போல பாஞ்சு அடைஞ்சு போகக்குள்ள பாத்திரம் தலைகளா தான் போனோம்.
அதே மாதிரி தான்.
இதுல போகல அந்த எங்க இடத்துல இருந்து
ஓ, அது மூன்று பேர் ஐயா, ஒரு சின்ன பிள்ளை இதே காரணம்.
என்ன மாங்காய் நல்லா இருக்கா?
எல்லாரும்
எலும்பு மேல யார்?
அந்த மாட்டை பார்க்கலையா? அந்த உடனே செத்து மிதக்கு பார்க்கலையா?
அவன் அறுத்து விட்டு வந்திருக்கலாம் கைத்தால.
பயிர பொடியன் இல்லாம என்ன?
என்ன மொழி அடைஞ்சு வந்துட்டோம்.
பாக்க இது அடைஞ்சு வந்தது. அடைஞ்சு வரையில புடிச்சு பாருங்க, புடிச்சு எடுத்து பாருங்க. முக்கியமான சாமான்.
இந்த குளம் முடக்கல, இப்ப அந்த குளம் உடைச்சிருக்கு.
புல்லா மறைஞ்சிட்டோம் நாங்க, புல்லா மறையே இல்ல.
பெரிய கம்பெனி.
இஞ்சால முடியா, இஞ்சால முடி, கட்டை இருக்கா?
ஐயா, நீ இங்க நான் தூக்க ஐயா, நீ கொஞ்ச நேரம்.
ஓ, கல்லி இது வழியா அடிச்சிருந்தது.
கல் அங்க
அப்ப தள்ளி விடு, தள்ளி விடு மரத்துல.
இங்க அங்கார கல்லு கிடக்கா?
பவுசர் பின்னாடி பாத்தியா? இங்க நின்ற பவுசர் அங்க மிதந்துச்சு.
டிராக்டரோட இது பட்டி மட்டும்.
எங்க ஆட்டுக்கிறேன்?
இங்க நின்றது.
எங்க ஆடு
நேர நேர அந்த மிஷின் போட்டு நேரம் இங்க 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 எந்த பக்கம், எந்த பக்கம் புல்லா வட்டி பிடி.
எங்க ஆடு கிடந்து?
அங்க அங்க இந்த இந்த மிஷின் போட்டு இல்லடா, அவன் தெரியும் அவனுக்கு நேர. ஓ, அதுக்கு நேரம் விடு.
ஆள் செத்து.
இங்க இருக்கான்னு பாருங்க.
அதான் இங்க புடியத்தான் இங்க.
இங்க இங்க இங்க.
ஆனா அந்த மிஷின் உடனே தள்ளி விடுவோம்.
பெட்ரோல் பங்க்ல அடைய விட்டுறாரு வாயில மண்.
இது ஃபுல்லாக மேலால தண்ணி வந்தது. இப்போ இல்லை. அதால் போட் தோணி வந்து தான் நாங்கள் ஏற்றிண்டு அதுக்குள்ளால போனது. எங்கள் அடிச்சு வச்சிருக்கு வெள்ளம். இதுக்கால அப்படியே வச்சு இது மட்டும் நின்ற தண்ணி இது அங்கே இதில் நிற்க இது மட்டும் நின்றது. உள்ளுக்குள்ள இதுக்கு வந்து இங்கே நின்றது. இதால் வந்து அப்படியே கதவு வந்தால் அதுக்குள்ளால தண்ணி போச்சு அப்படியே. கிணத்தோட பாருங்க. வெள்ளம் வந்து போன் சார்ஜ் இல்லை, கவர் சார்ஜ் இல்லாத போன் முடக்கிறான். வீடியோ நான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். என்ன மாதிரி அடிச்சு வச்சிருக்கு பாருங்க. மற்றது அங்கே போட்டு பனங்குச்சியெல்லாம் இங்கே வந்து போட்டு வச்சிருக்கு. வேறு அங்கால வழியே போச்சு. இந்த மாட்டை சொல்லுவோம், மாடு தண்ணிக்கு மிதந்து போச்சு. இப்போ பேந்து வந்து முழு இதையும் சாப்பிட்டு இருக்கு. முழு தென்னை பூக்கண்டு எல்லாம் இன்னும் தண்ணி வத்தே இருக்காங்க. இது வேலியெல்லாம் பிச்சை அது மாடு உள்ள தூங்கிட்டு மற்ற விட கரண்ட் வந்துச்சு எங்களுக்கு. சரி போஸ்ட் கட்ட வச்சா இன்னும் கரண்ட் போயிடு. அப்படியே பாய்ஞ்சது. அதில் வந்து அதில் போச்சு பிள்ளையா கோயில நிப்பாட்டினேன். மரத்தை பாருங்க.
பிள்ளையார் ஃபுல்லாக தண்ணி, உள்ளுக்க தண்ணி போச்சு பிள்ளையார்.